Chidambara Swamigal, Sri Dandapani Swamigal, Pamban Srimad Kumaragurudasa Swamigal, Chidambaram Ramalinga Swami. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. Kandhakottam Murugan temple, Chennai. Muruga குகமயம் முருகா. சென்னை கந்தக்கோட்டம் ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி தேவஸ்தானம் ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய குமாரஸ்துவம். ஓம் சண்முகபதியே நமோ நம. ஓ ஓம் சண்முக ஓம் சண்முகபதே நமோ நம. ஓம் சண்மதபதே நமோ நம. ஓம் சத்க்ரீவபதே நமோ நம. ஓம் ஷட்கிரீடபதே நமோ நம. ஓம் ஷட்கோணபதே நமோ நம. ஓம் ஷட்கோசபதே நமோ நம. ஓம் நவநிதி பதே நமோ நம. ஓம் சுபநிதி பதே நமோ நம. ஓம் நரபதி பதே நமோ நம. ஓம் சுரபதி பதே நமோ நம. ஓம் நடசிவபதே நமோ நம. ஓம் சடசர பதே நமோ நம. ஓம் கவிராஜபதே நமோ நம. ஓம் தபராஜபதே நமோ நம. ஓம் இகபரபதே நமோ நம. ஓம் புகழ்முனிபதே நமோ நம. ஓம் ஜெயதேவபதே நமோ நம. ஓம் நயனேபதே நமோ நம. ஓம் மஞ்சுளபதே நமோ நம. ஓம் குஞ்சரிபதே நமோ நம. ஓம் வள்ளிபதே நமோ நம. ஓம் மல்லபதே நமோ நம. ஓம் அஸ்திரபதே நமோ நம. ஓம் சஸ்திரபதே நமோ நம. ஓம் சஷ்டிபதே நமோ நம. ஓம் இஷ்டிபதே நமோ நம. ஓம் அபய அபேதபதே நமோ நம. ஓம் சுபோதபதே நமோ நம. ஓம் வியூகபதே நமோ நம. ஓம் மயூரபதே நமோ நம. ஓம் பூதபதே நமோ நம. ஓம் வேதபதே நமோ நம. ஓம் புராணபதே நமோ நம. ஓம் பிராணபதே நமோ நம. ஓம் பக்தபதே நமோ நம. ஓம் முக்தபதே நமோ நம. ஓம் அகாரபதே நமோ நம. ஓம் உகாரபதே நமோ நம. ஓம் மகாரபதே நமோ நம. ஓம் விகாசபதே நமோ நம. ஓம் ஆதிபதே நமோ நம. ஓம் பூதிபதே நமோ நம. ஓம் அமாரபதே நமோ நம. ஓம் குமாரபதே நமோ நம.
குமாரஸ்தவத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வாங்க. வாழ்க்கையில் நிம்மதியாக ரிலாக்ஸாக கேட்டதெல்லாம் கிடைக்கும். பாம்பன் குமாரதாச சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம். அரோகரா அரோகரா அரோகரா. அரோகரா அரோகரா முருகா. அரோகரா முருகா. அரோகரா. அரோகரா முருகா.